ஓம் நமோ வெங்கடேஷாய. சென்னையிலேருந்து ஒன் டே ட்ரிப்பாக மதுரைக்கு போய் பழமை வாய்ந்த விசேஷமான நான்கு கோயில்களில் தரிசனம் செய்துட்டு நைட்டு கிளம்பி ரிட்டர்ன் ஆன என்னோடய எக்ஸ்பீரியன்ஸோடு சேர்த்து நிறைய இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அந்த கோயில்களுக்கெல்லாம் நீங்கள் போகணுன்னா யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இந்த வீடியோ இருக்கும். இப்போ ரீசெண்டாக நவம்பர் பதினஞ்சாம் தேதி நான் மட்டும் தனியாக போய் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் திருப்பள்ளி எழுச்சி, அழகர் கோயிலில் தரிசனம் முடிச்சுட்டு ஸ்ரீரங்கத்தில் ஊஞ்சல் சேவாவும் பார்த்துட்டு அந்த வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த டைம் நாங்கள் ஃபேமிலியோடு போனோம். ஸோ போகிறதுக்கு வரத்துக்கு பாண்டியன் எக்ஸ்பிரஸில் தேர்ட் ஏசி ட்ரை பண்ணோம். வீக்கெண்டு எப்போவுமே வீக்கெண்டெல்லாம் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணணும் அப்படின்னா அட்வான்ஸாக பண்ணிக்கணும், கிடைக்கல. ஸோ ஃப்ரைடேவாக டிக்கெட் இருந்தது, புக் பண்ணிக்கிட்டோம். மதுரையில் ரெஃப்ரெஷ் மட்டும் பண்ணால் போதும், குளிக்கிறதுக்கு இடம் இருந்தால் போதும் அப்படின்னா ரயில்வே ஸ்டேஷன் ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம்லேயே நூறுரூபா ஏசி லாஞ்சில் நம்ம ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாம். வெந்நீர் வராது, இருந்தாலும் குளிச்சுக்கலாம். கிளாக் ரூம் இருக்குது, திங்ஸ் எல்லாம் அங்கேயே வச்சுக்கிட்டு நம்ம கோயில்களுக்கு தரிசனத்துக்கு போகலாம். நாங்கள் ஃபேமிலியாக போயிருந்ததுனால நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் அவங்க ஃப்ரெண்டும் கூட அவங்கள்ட்ட தான் கேட்டிருந்தோம், ஏதாவது ஒரு நல்ல லாட்ஜாக சஜஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. மேலமாசி வீதியில் போத்தீஸ்க்கு ஆப்போசிட்டில் இருக்கிற அபிநயா லாட்ஜ் மீடியமாக இருக்கும், ரொம்ப ஹைஃபையாக இருக்காது. ப்ரைஸும் மீடியமாக இருந்தது, எங்களுக்கு ஓகேவாக இருந்தது. நிறைய கோயில்கள் இந்த மேலமாசி வீதி கிட்டேயே இருக்குது. கன்வீனியண்ட்டாக இருந்ததுனால அங்கே போய் ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு அந்த அபிநயா லாட்ஜ்லேருந்து ரொம்ப கிட்டாக இருக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான கோயில்களில் ஃபஸ்ட்டு மதனகோபால் சுவாமி கோயில்கள் போனோம். ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட கோயில். கிருஷ்ணர் இங்கே நின்ற திருக்கோலத்தில் பாமா ருக்மணியோட ரொம்ப அழகாக இருப்பார். கிட்ட போய் நம்ம தரிசனம் செய்யலாம். ஆண்டாள் ரெங்கநாதரோட ஸ்ரீரங்கத்தில் கலக்கிறதுக்கு முன்னாடி இந்த மதனகோபாலன் சுவாமியை பெரியாழ்வாரோட வந்து வணங்கினதாக சொன்னாங்க. அண்டு சிவன் தியானத்தில் இருந்தப்போ ரொம்ப உஷ்ணமாக இருந்தாராம். இங்கேருந்து மதனகோபாலன் சுவாமி புல்லாங்குழல் இசைக்க பக்கத்திலே இருக்கிற இம்மையிலும் நன்மை தருவார் கோயிலில் தியானம் செய்த சிவனோட அந்த உஷ்ணம் குறைந்ததாகவும் சொல்கிறாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் கோயில். கிருஷ்ணரும் சரி, தனிச்சந்நிதியில் இருக்கிற தாயாரும் சரி, நரசிம்மர், ஆஞ்சநேயர், ஆழ்வார்கள், ஆண்டாள்னு சொல்லிட்டு பழமை வாய்ந்த கோயில். அவசியம் போங்க. காலையில் ஆறே முக்காலுக்கு ஓப்பன் பண்ணாங்க, மத்தியானம் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அகெயின் சாயந்தரம் அஞ்சு மணி போல் ஓப்பன் பண்ணி எட்டு மணி வரைக்கும் இருக்கும். மேலமாசி வீதியில் மதனகோபாலன் சுவாமி கோயில். அங்கே தரிசனம் முடிச்சுட்டு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட கிடையாது, வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய கூடலழகர் கோயில். மதுரையில் ரெண்டு திவ்ய தேசங்களில் அழகர் கோயில் வேறு, இந்த திவ்யதேச கோயில் கூடல் அழகர் கோயில் ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட இருக்குது. காலையில் அஞ்சரை மணி போல் நடத்திருப்பாங்க, விஸ்வரூப தரிசனம் இருக்கும். மத்தியானம் பன்னிரெண்டு மணி போல் கோயில் நட சாத்தி எகெயின் சாயந்தரம் அஞ்சு மணி போல் கோயில் நட திறப்பாங்க. கோயில் உள்ளே நுழைஞ்சோன்னா கொடிமரம், அதை தாண்டி உள்ளே போனோன்னா ரைட் சைடில் கிருஷ்ணர் சன்னதியெல்லாம் இருக்கும். அதையும் தாண்டி உள்ளே போனால் பெருமாள் இங்கே அமர்ந்த கோலத்தில் பெருசாக இருப்பார் தாயாரோட. அவரை சேவிச்சுட்டு உள் பிரதட்சணமும் நம்ம செய்யலாம். அவரை ஒட்டி தைலக்காப்பில் இருந்தார் முந்தா நேற்று நான் போகிறப்போ. பெருமாளை சேவிச்சுட்டு கொடிமரத்துக்கு லெஃப்ட் சைடில் தனி சன்னதியில் சக்கரத்தாழ்வார் இருப்பாங்க, நரசிம்மர் இருப்பாங்க, தாயாரும் தனிச்சன்னதியில் இருப்பாங்க. ஆழ்வார்கள் ஆச்சாரியர்களுக்கும் தனிச்சன்னதி இருக்குது. இவங்களெல்லாம் சேவிச்சுட்டு உள் பிரகாரத்தில் வந்தோம் அப்படின்னா அந்த பெயிண்டிங்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக வரைஞ்சிருப்பாங்க. நூற்றி எட்டு திவ்ய தேசங்க கோயில்கள் பற்றினது மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வெளிப்பிரகாரத்தில் ஆண்டாள் மணவாள மாமுனிகள் சன்னதி நமக்கு நிறைய சிறப்புகள் வாய்ந்த கோயில். ஏழு மணி போல் காலையில் மேலே போகிறதுக்கு அனுமதிக்கிறாங்க. அதாவது திருகோஷ்டியூர் மாதிரி இங்கேயும் ஒரு ஒரு நிலைகளில் பெருமாள் இருப்பார். சயன கோலம், அமர்ந்த கோலம், நின்ற கோலம் சொல்லிட்டு. கூடலழகர் கோயிலில் ஃபஸ்ட்டு உள்ளே நுழைஞ்சோன்னே அமர்ந்த கோலத்தில் பெருமாள் இருப்பார். டிக்கெட் வாங்கிட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போனோம்னா இப்போ எதிர்த்தாப்பில் பார்க்குற சன்னதியில் பெருமாள் சூரிய நாராயண பெருமாளாக நின்ற கோலத்தில் இருப்பார். படிகள் ஏறி மேலே போனோம்னா அங்கே பெருமாள் சயன கோலத்தில் இருப்பார். அவசியம் மிஸ் பண்ணாமல் மேலே வந்து பாருங்கள். விமானமே ரொம்ப விசேஷமான விமானம், அஷ்டாங்க விமானம். நிறைய சிற்பங்கள் அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அங்கேருந்து அதுவும் ஏர்லி மார்னிங் டைமில் அந்த சன்ரைஸில் பார்க்குறப்போ கோபுரமாக இருக்கட்டும் விமானமாக இருக்கட்டும் ரொம்ப அழகாக இருக்கும். அமைதியாக இருந்தது. நாங்கள் போனப்போ அவ்வளோக்கா க்ரௌடு இல்லை. கோபுரத்தோட நிழல் கீழே விழாதான். நிறைய சிறப்புகள் வாய்ந்த கோயில் இது. பெரியாழ்வார் முதல் முதல்ல பல்லாண்டு பாடின கோயிலும், பெரியாழ்வாருக்கு கருடாழ்வார் மேலே பெருமாள் காட்சி கொடுத்துருக்கார் இங்கே. அண்ட் நவக்கிரகங்கள் இருக்கக்கூடிய கோயில், ரொம்ப அழகாக இருக்கும் கோயில். பெருமாளும் சரி, தாயாரும் சரி, கோபுரமும் சரி, அவசியம் சேவிச்சுட்டு வாங்க. நீங்கள் போயிருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் ஷேர் பண்ணுங்கள். செவன் ஓ கிளாக் போல் படியேறி மேலே வர்றதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. இன்னும் அந்த சயன கோலத்தில் இருக்கிற பெருமாள் கிட்டேருந்து நம்ம வியூ பார்க்குறப்போ அழகாக இருக்கும். தனிச்சன்னதியில் தாயாரும் ரொம்ப அழகாக இருப்பாங்க. கூடலழகர் ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட தான் இருக்குது. வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். நாங்கள் தங்கியிருந்த இடத்துலேருந்துமே ரொம்ப கிட்ட.
நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க கோயில். ஸோ இங்கே தரிசனம் முடிச்சுட்டு அடுத்து அழகர் கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு ஓலா ஊபர் பேசலான்னு நினச்சோம். ஸோ மறுபடியும் நடந்து லாட்ஜுக்கு வந்து லாட்ஜுக்கு பக்கத்துலேயே சாப்பிட்றதுக்கு முருகன் இட்லி ஷாப் இருக்குது. மார்னிங்கே ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அந்த அபிநயா லாட்ஜுக்கு பக்கத்து ஷாப் தான் முருகன் இட்லி கடை. காலையிலேயே ஃபுட்டும் அவைலபிளாக இருந்தது, நல்லாவும் இருந்தது. ஸோ இங்கே சாப்பிட்டு ஓலாவோ ஊபரோ ஹஸ்பண்ட் புக் பண்ணாங்க. எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க அழகர் கோயிலுக்கு. பஸ் ஸ்டாண்டும் ரொம்ப கிட்ட தான். பஸ் ஏரியும் நம்ம போகலாம். நாற்பத்தி நாலு நம்பர் அழகர் கோயிலுக்கு. அழகர் கோயிலுக்கு வந்து ரீச் ஆனோன்னே பெரியாழ்வார் திருவரசு, இது வைஷ்ணவத்தில் திருவரசுன்னு சொல்லுவாங்க, ஜென்ரலாக சமாதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆழ்வார்கள் ஆச்சாரியன்களை நம்ம எந்த அளவுக்கு நினைக்கிறோமோ வணங்குறோமோ அந்த அளவுக்கு ஈஸியாக பெருமாள் கிட்ட ரீச் ஆக முடியும். ஸோ வந்தோடனே அவங்கெல்லாம் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, ஏன்னா நடக்க முடியாது அப்படிங்கிறதுனால. நான் மட்டும் வந்து பெரியாழ்வாரை ஆண்டாளெல்லாம் மனசில் நினச்சிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இங்கே உட்காந்து சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் போனால் இந்த பிருந்தாவனமே ரொம்ப அழகாக இருக்கும். என்ட்ரி ஃபீஸ் எல்லாம் எதுவும் கிடையாது. நம்ம பழமுதிர்ச்சோலைக்கு போகிறதுக்காக பஸ் ஏறுவோம், ஒரு ஆர்ச்சு, அதுக்கு பக்கத்தில் தான் லெஃப்ட் சைடு போனோம்னா அந்த பிருந்தாவனத்தில் பெரியாழ்வார் திருவரசு அவசியம் போயிட்டு வாங்க. அண்ட் அங்கே போய் அவரை சேவிச்சுட்டு லக்கேஜ் கவுண்டருக்கு நம்ம லக்கேஜ் எல்லாம் வச்சுக்கலாம். என்ட்ரன்ஸ்லேயே முடிக்காணிக்கை கொடுத்துக்கலாம். குளிக்கிறதுக்கு இடம் இருக்குது, அன்னப்பிரசாத கூடம் இருக்குது. அழகர் கோயில் நூற்றி எட்டு திவ்ய தேசம், எங்கள் குலதெய்வம். ஸோ உள்ளே நுழைஞ்சோன்னே ஃபஸ்ட்டு ஸ்ரீ ராமானுஜரும் கூரத்தாழ்வாரும் இருக்கக்கூடிய சன்னதி. ஃபஸ்ட்டு அவர்களை சேவிச்சுட்டு அதுக்கப்புறமா உள்ளே போய் மூலவர் பரமசுவாமியை சேவித்தோம். நின்ற கோலத்தில் பெருமாள் பெருசாக விஸ்வரூபமாக இருப்பார். தாயாரோட அருமையான அலங்காரம், உற்சவமூர்த்தி கள்ளழகர் சுந்தரராஜ பெருமாள் கிட்ட போய் சேவித்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் கோஷ்ட பிரகாரத்துலேயும் ஸ்ரீனிவாசர், நரசிம்மர், சோலைமலை நாச்சியார், சோடசக விமானம், விஸ்வக்சேனர்லாம் சேவிச்சுட்டு வெளியில் வந்தோன்னே கரெக்டாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். உற்சவ, அதாவது நித்திய உற்சவர் இவர். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறவர் நித்திய உற்சவர். கரெக்டாக அவர் பிரதட்சணம் வந்தார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அந்த டைமில் அவர் அங்கே பார்த்தது. ஸோ ஆர்த்தி காமிச்சாங்க, சேவிச்சுக்கிட்டோம். ஃபஸ்ட்டு யானை போது பின்னாடியே நித்திய உற்சவர் வரார். டெய்லியுமே இந்த கைங்கரியம் இருக்கும் அப்படின்னாங்க. வெளிப்பிரகாரத்தில் ஆழ்வார்களுக்குன்னு தனி சன்னதி இருக்குது. சுந்தரவள்ளி தாயார் சன்னதி சாத்தியிருந்தாங்க, ஆனால் தாயார் தெரிஞ்சாங்க. சக்கரத்தாழ்வார், யோக நரசிம்மர், மற்ற சுவாமிகள், ஸ்ரீ ஆண்டாள், தசாவதாரம், சரஸ்வதி தேவி அவங்களெல்லாம் சேவிச்சுட்டு மேட்டழகிய கிருஷ்ணர் இருப்பார், அவரையும் சேவிச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். எந்த குலதெய்வமாக இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் சரி, குலதெய்வம்னு போகிறப்போ ஒரு எக்ஸ்ட்ரா பீஸ் கிடைக்குது மனசுக்கு. ஸோ ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் இங்கேயே உட்காந்துருந்தோம். முன்னாடி இருக்கிற அந்த மண்டபத்துலேயே மேலே இருக்கிற அந்த சிலைகள்லாம் பார்த்துக்கிட்டு பேசிக்கிட்டு திருப்தியாக இருந்தது.
நான் நினச்சா வந்துடுவேன், பட் ஃபேமிலியோடு வருதுங்கிறது எனக்கு பெரிய விஷயம். ஸோ எல்லாரோட சேர்ந்து வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வெயில் நல்லா அடித்ததுனால பழமுதிர்ச்சோலைக்கு இன்னொரு தடவை போய்க்கலாம் அப்படின்ட்டாங்க. அண்டு ரிட்டன் போகிறதுக்கு ஓலா ஊபர் கிடைக்கல. ஸோ நாற்பத்தி நாலு பஸ் பிடிச்சி பஸ்ஸில் தான் போனோம். வெளியில் வர்றப்போ பதினெட்டாம் படி கருப்பை கும்பிட்டுட்டு திரும்பி பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பொழுதும் பெருமாளோட சக்கரம் கையில் ஏந்தி இருப்பார். ஆனால் இங்கே அந்த சக்கரத்தை யூஸ் பண்ணுற மாதிரி ரெடியாக வச்சுருப்பார். அது ஒரு ஸ்பெஷல் அழகர் கோயிலில் பெருமாளே ஸ்பெஷல் தான். ரொம்ப அழகாக இருப்பார். கிட்ட போய் நம்ம சேவிக்கலாம், கூட்டம் இல்லை அப்படின்னா. இப்போ மார்கழியில் காலையில் நாலு மணிக்கெலாம் நட திறந்துரும் அப்படின்னாங்க. மத்தியானம் பன்னெண்டு மணி போல் க்ளோஸ் பண்ணி எகெயின் சாயந்தரம் மூன்றரை மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் இருக்கும் மார்கழியில் அப்படின்னாங்க. அழகர் கோயிலில் சுப்பிரபாதம் சேவாவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை பற்றியும் வீடியோ ஷேர் பண்ணிக்கேன், செக் பண்ணிக்கோங்க. பதினெட்டு படியை தரிசனம் செய்துட்டு பஸ் ஏறி ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கிட்டோம். இல்லை கௌரி சங்கர்னு சொல்லிட்டு கிட்டேயே ஒரு ஹோட்டல் இருந்தது. அங்கே லஞ்சு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அந்த லாட்ஜுக்கு பக்கத்துலேயே தான் முனீஸ்வரர் கோயில் இருக்கும். அது கிட்டேயே இம்மையிலும் நன்மை தருவார் கோயில். இப்போ நீங்கள் பார்க்குறது மிக பழமை வாய்ந்த கோயில். மேலே பாருங்கள், மோட்ச தீபம் ஏற்றுறாங்க. இங்கே வந்து சிவலிங்கத்தை நம்ம ப்ரே பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கர்ம வினைகள்லாம் போகும். இந்த பிறவிலே நம்ம செய்த பாவங்கள்லாம் போய் நன்மை ஏற்படும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. நாங்கள் அங்கே உட்காந்து கேட்டுகிட்டே இருந்தேன் கோயில் பற்றி. அப்பயே சொன்னாங்க ரொம்ப பவர்ஃபுல்லான கோயில் இது அப்படின்ட்டு. புஷ்கரணி தீர்த்தம் இருக்குது. பைரவரும் இங்கே ரொம்ப விசேஷம். நாங்கள் போன அன்றைக்கி கரெக்டாக அஷ்டமி. ஸோ விசேஷமாக பூஜைகள்லாம் செய்துட்டு இருந்தாங்க. அந்த லாட்ஜுக்கு சைடாக போனால் பேக் சைடு வழியாக நாங்கள் உள்ளே என்டர் ஆனோம். மெயின் என்ட்ரன்ஸ் இன்னொரு பக்கம் இருக்கும். இம்மையிலும் நன்மை தருவார் கோயில். பத்து ரூபாய் டிக்கெட் எடுத்துகிட்டு மூலஸ்தானத்துக்கு முன்னாடி இருக்கிற மண்டபத்துக்கிட்ட போய் தரிசனம் செய்தோம். சிவலிங்கம் மூலஸ்தானத்தில் பின்னாடி சிவனும் பார்வதியும் உருவமாகவும் இங்கே இருப்பாங்க. அந்த பத்து ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு போனால் கிட்ட போய் தரிசனம் செய்யலாமா, அவ்வளோ நல்லா இருந்தது. அங்கேருந்து லிங்க வடிவத்துலேயும் உருவ வடிவத்துலேயும் சிவபெருமானையும் பார்வதியும் தரிசனம் செய்தது. உள்ளே போனாலே இந்த பாசிட்டிவ் வைப்ஸ் நிறைஞ்சிருக்கு கோயில். வருஷத்துக்கு ஒருக்க மீனாட்சி சுந்தரேஸ்வரர் இந்த கோயிலுக்கு வருவாங்களாம். இந்த லிங்கத்தை சிவபெருமானே வணங்கினார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அண்டு பைரவரும் ரொம்ப விசேஷம். கரெக்டாக அன்றைக்கி அஷ்டமிங்கிறதுனால பூஜைகள்லாம் செய்தாங்க. தனிச்சன்னதியில் மத்தியபுரி தாயார் இருப்பாங்க. அவங்களையும் தரிசனம் செய்துட்டு வெளியில் வந்தோம். மதுரை ஸ்பெஷல் சௌராஷ்டிரா அவங்களோட சிக்னேச்சர் டிஷ்ஷுன்னு சொல்லலாம். முள்ளு முருங்கை பூரி, பட்டன் மசால் வடை. அதை சாப்பிட்டுட்டு அங்கே பக்கத்துலேயே ஒரு இடத்துல டீ ஷாப், நல்லா டீ நல்லா இருந்தது. நாங்கள் தங்கியிருந்த அந்த லாட்ஜுக்கு ஆப்போசிட்டில் தான் போத்தீஸ். அங்கே போய் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டோம். மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் பார்த்தோம். ஹெவி க்ரௌடு இருந்தது. ஹஸ்பண்ட் மட்டும் போய் பார்த்தாங்க. அதனால் சரி இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகிறதுக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு போகல இந்த டைம். ஆக்சுவலாக அந்த லாட்ஜ்லேருந்து மீனாட்சி அம்மன் கோயிலும் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஸோ ரூமை வக்கேட் பண்ணிவிட்டு ஆட்டோ வச்சு சபரீஸில் போய் சாப்பிட்டுட்டு நடந்தே ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். அகெயின் பாண்டியன் எக்ஸ்பிரஸ் காலையில் சென்னைக்கு ரீச் ஆகிட்டோம். இப்போ நான் சொன்ன நான்கு கோயில்களுமே பழமை வாய்ந்த கோயில்கள். நீங்களும் போயிருப்பீங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் ஷேர் பண்ணுங்கள். போகலன்னா அவசியம் போயிட்டு வாங்க. நிறைய கோயில்கள் மதுரையில் நான் போகிறப்பெல்லாம் எவ்ரி டைம் வீடியோ ஷேர் பண்ணுறேன். மீனாட்சி அம்மன் கோயிலில் திருப்பள்ளி எழுச்சிலேருந்து நைட்டு பள்ளியறை பூஜை வரைக்கும் கூட இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் டெம்பிள்ஸ் அண்ட் டூர்ஸில் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். S S B lifestyle, S S B Tirupati updates YouTube சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் திருப்பதி பற்றின அப்டேட்ஸோடு சேர்த்து அப்பப்போ தமிழ்நாட்டிலேயும் மற்ற மாநிலங்களையும் இருக்கக்கூடிய கோயில்கள் பற்றின இன்ஃபர்மேஷனும் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் தரிசனத்துக்கு போகிறப்போ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ லைக் பண்ணி நிறைய பக்தர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். மதுரை நிறைய கோயில்கள் இருக்கக்கூடிய விசேஷமான பிளேஸ் அது. Thank you.